ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் அனதர் அப்படிங்கிற அனிமியோட எபிசோட் 3 தான் பார்க்க போகிறோம். இந்த எபிசோடில் நான் எதிர்பார்க்காத மாதிரி செம்ம ட்விஸ்ட் ஒன்று வச்சுருந்தாங்க. சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை. நீங்களும் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ முழுசாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் ஆரம்பிக்கும் போது நான் காட்டட்டா, நான் காட்டட்டா, என்னோட கண்ணு என்ன ஆச்சுன்னு நான் காட்டட்டான்னு கேட்டுட்டு அவளோட ஐ பேட்சை எடுப்பா. இன்ட்ரோ போட்டுருவாங்க.
さあどっちが幻だろうね。
இன்ட்ரோ முடிஞ்சதும் தான் தெரியும் அவளோட ஒரு கண்ணு பொம்மையோட கண்ணுன்னு. அதை பார்த்துட்டு உண்மையாகவே கண்ணு இல்லையா அப்படின்னு கேட்பான். ஆமாம், இது பொம்மையோடது, இதனால் எந்த யூஸும் இல்லை, அதான் மூடி வச்சிருக்கேன். உனக்கு உடம்பு சரியில்லை போல, உனக்கு இங்கே பழக்கம் இல்லைல்ல, உனக்கு இந்த இடம் செட் ஆகாதுன்னு சொல்லுவா. ஏன் எதுவும் கெட்ட இடமா அப்படின்னு கேட்பான். இந்த பொம்மைங்கெல்லாம் வெறும் எம்டி தான், இதோட உடம்பும் இதோட ஆன்மாவும் வெறும் எம்டி தான், இதுங்க எல்லாம் அதோட மரணத்தோட கனெக்ட் ஆகும். இந்த இடம் உன்னை எதுவும் இழுக்கிற மாதிரி தோணலையான்னு கேட்கும். அவனும் ஆமான்னு சொன்னதும் தென் நம்ம போகணும், வா மாடிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லுவா. மேலே வந்ததும் நீங்கள் பக்கத்தில் தான் தங்கியிருக்கியா அப்படின்னு சகாக்கி கேட்பான். அவளும் ஆமான்னு சொல்லுவா. இந்த கடையோட நேம் யோமியா டோலைட் தானே, ஸ்டூடியோ எம்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சகாக்கி கேட்பான். அது கீரிக்கா ஸ்டூடியோ, அது செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது, அவள் தான் அந்த டால்ஸ்லாம் செய்கிறது, நீ பார்க்குறது எல்லாமே அவள் செஞ்சது தான் அப்படின்னு சொல்லுவா.
Who died that same day? Was it for her?
பேஸ்மெண்ட்டில் இருக்கிறது கூடவா அப்படின்னு கேட்பான். ஆமாம், அதுவும் அவள் தான் பண்ணா. அப்போ ஏன் அந்த பொம்மை ஒன்ன மாதிரியே இருக்குது, அது பார்க்க ஒன்ன மாதிரியே இருக்குது அப்படின்னு சகாக்கி அவள்கிட்ட கேட்கும்போது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுவா.
I mean, I think her name was Misaki.
தென் உன்னை முத தடவை பார்க்கும்போது பொம்மையோட தானே இருந்த, அன்னைக்கு ஒரு பொண்ணு அங்கே செத்துட்டான்னு கேள்விப்பட்டேன், அது அவளா? ஐ மீன் உனக்கு ஏதோ சிஸ்டர் இருக்காளா அப்படின்னு கேட்கவும் அவள் இல்லை அப்படின்னு தலையாட்டுவா. இந்த நர்ஸு சொன்னது ஞாபகம் வரும். அந்த மிசாக்கி ஒரே பொண்ணு தான் அவள் அப்பாக்கும் அம்மாக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பா. ஸோ இப்போ நீ ஏன்னு கேட்கும்போது கடையில் இருக்கிற கிழவி சொன்னது ஞாபகம் வரும்.
Why are you? Why indeed.
எனக்கு இப்போ கஸ்டமர் வேறு யாருமே இல்லை, ஃப்ரீயாக பாருங்கன்னு சொல்லியிருக்கோம். இது எல்லாமே நினச்சி பார்த்துட்டு இருப்பான். அப்போ மிசாக்கி நீ என்கிட்ட வேறு எதுவும் கேட்கணுமா அப்படின்னு கேட்பா.
You have something else to ask me?
ஆமாம், சில விஷயம்லாம் ஆபத்தாக தெரியுதுன்னு சொல்லுவான். நான் தான் சொன்னேன்ல என்கிட்ட வர ட்ரை பண்ணாதேன்னு, ஆனால் இப்போ லேட் ஆயிடுச்சு.
You.
உனக்கு எதுவும் தெரியாதுல்ல, இந்த கிராமத்தில் ஒரு கதை இருக்குது. 26 வருஷத்துக்கு முன்னாடி கிளாஸ் 3ல உனக்கு இது வரைக்கும் யாரும் சொல்லலையா?
There's an old
ஒரு காலத்தில் ஸ்டடீஸ்லையும் கேம்ஸ்லையும் ஒரு பொண்ணு நல்லா சூட்டியாக இருந்தா, எல்லோர்ட்டையும் அன்பாக இருந்தா. அந்த பொண்ணு நான் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பிடிக்கும், டீச்சர்ஸ்க்கும் பிடிக்கும். ஆனால் 9th great வந்தப்போ கொஞ்ச நாள்லேயே அவள் செத்துட்டா. எப்படி அப்படின்னு சகாக்கி கேட்பான். அவளும் அவளோட குடும்பமும் பிளேன் கிராஷில் ஆயிடுச்சுன்னு நான் கேள்விப்பட்டேன். ஆனால் இன்னும் சில கதைகள்லாம் இருக்குது. சில பேர் கார் ஆக்சிடென்ட்னு சொல்கிறாங்க, இன்னும் சில பேர் வீட்டில் தீப்பிடிச்சிருச்சுன்னு சொல்கிறாங்க. எப்படி இருந்தாலும் அது எல்லாருக்குமே அதிர்ச்சியாக இருந்துச்சு. ஆனால் ஒரு பாயிண்ட்ல அவள் உட்காந்துருக்க டெஸ்கை கை காமிச்சு அவள் என்ன சாகலை அப்படின்னு ஒருத்தங்க சொன்னாங்க.
said.
இப்படி சொல்லும்போது மிசாக்கி ஒரு பொம்மையை கை காமிச்சு சொல்லுவா.
See, she's right there.
அதை பார்த்த சகாக்கிக்கு அள்ளு விட்டுரும்.
She's alive.
அதுக்கப்புறம் மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே அதையே சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஆமாம், அவள் இன்னும் சாகலை, உயிரோட தான் இருக்கா. இதை மற்ற கிளாஸ்க்கும் நியூஸ் போச்சு. ஆனால் யாரும் நம்பலை இதை. இந்த விஷயத்தை அவங்க அக்செப்ட் பண்ணிக்க ரொம்ப தயங்கினாங்க. ஆனால் கிளாஸ் ரூமில் இருந்த ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் டீச்சர் கூட நம்பினாங்க அவள் இன்னும் உயிரோட தான் இருக்காண்டு.
ஸோ அதனால் எல்லோருமே ஒன்றா இருக்கணும் கிராஜுவேஷன் ஆகிற வரைக்கும். கிராஜுவேஷன் டே அப்போது மிசாக்கிக்கும் சேர் இருக்கிற மாதிரி செட் பண்ணாங்கன்னு சொல்லுவா. ஏய் இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சகாக்கி கேட்பான். அதுக்கப்புறம் எல்லாருமே குரூப் ஃபோட்டோ எடுத்துக்க கூப்பிட்டாங்க. எல்லாருமே இருந்தாங்க, டீச்சர்ஸும் சேர்ந்து. அப்போ அவங்களோட ஃபோட்டோவை பார்க்கும்போது ஒன்று நோட்டீஸ் பண்ணாங்க.
Her name was
photo ஓரத்தில் இல்லாத பொண்ணை பார்த்தாங்க. அவள் செத்துட்டா, ஆனாலும் மற்றவங்கள மாதிரி ஒரு ஓரமாக சிரிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்தா. அந்த பொண்ணு ஆல்ரெடி இறந்த பொண்ணு மிசாக்கி. இன்னும் இந்த ஸ்டோரியில் நிறையா இருக்குன்னு சொன்னதும் இப்படி தான் சகாக்கிக்கு ஃபோன் வரும்.
Oh, sorry.
ஓ சாரின்னு ஃபோன் எடுத்து அவன் பாட்டிக்கிட்ட பேசுவான். நான் நல்லா தான் இருக்கேன், இதோ வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிருவான். எனக்கு இந்த டிவைஸ்லாம் பிடிக்காது, நம்ம எங்கே இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு எந்திரிப்பா. அந்த தாய் கிழவி கடை மூட நேரம் வந்துருச்சுன்னு சொல்லுவா. அடுத்த நாள் எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதை பார்த்துட்டு 3 பேரும் எக்ஸாம் லீவ்ல என்ன பண்ணலாம்னு பிளான் போட்டு இருப்பாங்க. எக்ஸாம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபியூச்சர் பற்றி டீச்சர்கிட்ட பேசணும்னு நினச்சாலே கடுப்பாக இருக்குன்னு ப்ளூ சட்டை சொல்லிட்டு இருப்பான். ஜப்பானில் இருக்கிற மற்ற ஸ்கூலில் 95% இருந்தால் புது அட்மிஷன் போடுவாங்க, அதனால எனக்கு கவலை இல்லை, ஸோ நீ அதை பற்றி கவலைப்படாதன்னு கண்ணாடி சொல்லுவான். தென் ப்ளூ சட்டை நீ எங்கே போக போகிற கண்ணாடி அப்படின்னு கேட்பான். வெஸ்ட் ஹைக்கு போக போகிறேன்னு சொல்லுவான். ஓ அந்த அளவுக்கு மார்க் எடுத்துருவியா நீ அப்படின்னு ப்ளூ சட்டை கேட்பான். இல்லை, ஆனால் அதுக்கு தான் படிக்க போகிறேன்னு கண்ணாடி சொல்லுவான். ஓகே ஆல் the best, இன்னும் கிராஜுவேஷன் வரைக்கும் என் கூட தான் இருக்கணும், என்னையும் சேர்த்து பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லுவான். தென் 2 பேரும் பக்கத்து பக்கத்து வீடு தான், ரெண்டாவதுல இருந்து ஒன்றா தான் படிக்கிறோம், இப்போ நீ மாறிட்ட அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. லாஸ்ட்டாக உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும் உன்னை விட அப்படின்னு ப்ளூ சட்டை கிட்ட கண்ணாடி சொல்லிக்கிட்டு இருப்பான். தென் ப்ளூ சட்டை நீ என்ன பண்ண போற, திருப்பி டோக்கியோக்கு போக போறியா அப்படின்னு கேட்பான். ஆமாம் என்னோட அப்பா வந்துருவாரு அப்படின்னு இவனும் சொல்லுவான். அப்போ ப்ரைவேட் ஸ்கூலா அப்படின்னு கண்ணாடி கேட்பான். இருக்கலாம்னு சொல்லும்போது அப்போ அகாசாவா வந்து நானும் அங்கே தான் வரப்போகிறேன், நீ எந்த ஸ்கூலில் சேர போகிற அப்படின்னு கேட்கும். கே ஹை ஸ்கூலில் தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சகாக்கி சொல்லுவான். தென் இன்னொருத்தனும் வந்து நீ டோக்கியோ போறியா அகாசாவா அப்படின்னு கேட்பான். அப்படி போனாலும் நான் நிம்மதியாக இருப்பேன்ல அப்படின்னு சொல்லுவா. அப்போ ப்ளூ சட்டை வந்து நீ ஏன் ஸ்கர்டு ஹார்ட் ஸ்கூலுக்கோ இல்லை வேறு ஏதாவது கேர்ள்ஸ் ஸ்கூலுக்கோ போகக்கூடாது அப்படின்னு கேட்பான். நான் அப்படிலாம் ஒன்றும் சொல்லலடா அப்படின்னு அகாசாவா கத்துவா. தென் சகாக்கி அந்த பொண்ணோட டெஸ்க்கை பார்த்துக்கிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் செம்ம மழை பெய்யும். அதை நம்ம ஆளு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பான் கண்ணாடி வழியா. அப்போ கண்ணாடி போட்ட பொண்ணு வந்து சகாக்கி நீ உன்னோட கொடையை கொண்டு வரலையா இன்னைக்கு, நான் உன் வீடு தாண்டி தான் போகணும், வா என் கொடையில ஒன்றா போகலான்னு கூப்பிடுவா. நான் உன்ட்ட அப்படி கேட்கவே இல்லையேன்னு சகாக்கி கேட்பான். இல்லை பரவாயில்லவா அப்படின்னு கூப்பிடுவா. ரெண்டு பேரும் நடந்துக்கிட்டு போகும்போது நீங்கள் கிளாஸ் ட்ரிப்லாம் என்ன செய்வீங்க அப்படின்னு சகாக்கி கேட்பான்.
We went to Tokyo last. We also
போன வருஷம் டோக்கியோ போயிருந்தோம், அங்கே ஒரு பெரிய பூங்கா போனோம் அண்ட் டோக்கியோ டவருக்கு போனோம், செம்ம என்ஜாய்மெண்ட்டு, எனக்கு டோக்கியோனா ரொம்ப பிடிச்சிருக்கு, I love Tokyo, அங்கே நிறைய இருக்குது அண்ட் நாங்கள் ஸ்கூல் போகணும்னு ஆசைப்பட்றேன்னு சொல்லுவா. அப்போ ஏன் நீ போகக்கூடாது அப்படின்னு சகாக்கி கேட்பான். ஃபேமிலி சுச்சுவேஷன் அவ்வளோதான், காசு இல்லை அப்படின்னு சொல்லுவா. இரு 9th அப்போ தானே நீங்கள் ட்ரிப்லாம் போவீங்க அப்படின்னு சகாக்கி கேட்பான். இல்லை 8th அப்போ இலையுதிர் காலத்தில் தான் போவோம், இருந்தாலும் 9th கிரேட்லேயே இருக்குன்னு சொல்லுவா. பழகிருச்சான்னு கேட்பான் சகாக்கி. ஆமாம், ஆனால் அது எப்போ மாறுச்சுன்னு தெரிலன்னு சொல்லிட்டு ஷூ மாற்றிக்கிட்டே நடந்துக்கிட்டு போவா. இவனை ஷூ எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் ஹே சகுராக்கி மிசாக்கி எப்படி இருப்பா சொல்லு அப்படின்னு கேட்பான். அவள் அப்படியே நின்றுட்டு வேணாம், எப்போதுமே கிளாஸ் 3ல அந்த பேரை சொல்லாதன்னு சொல்லிட்டு அழுகுவா. என்ன ஆச்சுன்னு சகாக்கி கேட்பான். அப்போ ப்ளூ சட்டை மழை மோசமாக பெய்யுதுன்னு சொல்லிக்கிட்டே நடந்து போவான். ஹே உனக்கு கிளாஸ் 3ல 26 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் தெரியுமான்னு கேட்பான். நீ இந்த மாதிரி கதையெல்லாம் நம்புவியா அப்படின்னு ப்ளூ சட்டை கேட்பான். தென் அந்த கண்ணாடிப்பட்ட பொண்ணு உனக்கு எப்படி இது தெரியும் அப்படின்னு கேட்பா. நான் ஜஸ்ட் ஒரு ரூமர் தான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சகாக்கி சொல்லுவான். எவ்வளோ தூரம் உனக்கு விஷயம் தெரியும் அப்படின்னு அந்த ப்ளூ சட்டையும் கேட்பான். ஒரு ஃபேமஸான பொண்ணு செத்துருச்சு, தென் அவள் கிராஜுவேஷன் ஃபோட்டோலையும் இருந்தா, அவ்வளோதான் அப்படின்னு சகாக்கி சொல்லுவான். மொதல் வருஷம் மட்டும்தான் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு, மீதி வருஷம் எதுவும் தெரியல அப்படின்னு அந்த கண்ணாடி பொண்ணு சொல்லும். தென் இன்னொரு பொண்ணு அங்கே வந்து நிற்கும். ஏன் இவ்வளோ சீரியஸாக நிற்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அந்த கண்ணாடி போட்ட பொண்ணு சகாக்கி பாராக்கு மொதல் வருஷம் என்ன ஆச்சுன்னு தெரியும் அப்படின்னு சொல்லுவா. அதுக்கப்புறம் சீன் வீட்டில் இருக்கிற மாதிரி காட்டுவாங்க. அங்கே சகாக்கி பாரா உட்காந்துருப்பான். அகைன் சீன் வந்து ஸ்கூலில் நடக்கிற மாதிரி காட்டுவாங்க. அப்போ அதே பொண்ணு இது ஒரு மாதிரி பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லுவா. ஆனால் இப்போதைக்கு நம்ம அமைதியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டும் இருப்பா. இந்த பொண்ணு யார் அப்படின்னா இவங்க தான் அந்த teacher. Then again scene அப்படியே வீட்டுக்கு மாறும்.
Just keep an eye on things.
அப்போ அவங்க சித்தி நான் திருப்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து உட்காருவாங்க.
Hey, welcome back.
ஹே, உனக்கு அடுத்த வாரம் எக்ஸாம் தானே, என்ன ஜாலியாக இருக்க போல அப்படின்னு கேட்கும் சித்தி. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் ஆல்ரெடி எல்லாத்தையும் படிச்சுட்டேன்னு சொல்லுவான். ஓ அப்படியா, என்னை மன்னிச்சிருன்னு சொல்லும். தென் ஓ ரொம்ப குடிச்சிட்டேன் போல அப்படின்னு புலம்பும். அப்போ சகாக்கி, சித்தி எங்கள் அம்மா 9th எந்த கிளாஸில் படித்தாங்க ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்பான். டக்குன்னு முகம் மாறும். அப்போ இல்லைன்னு சொல்லுவாங்க. பட் நம்ம சகாக்கி அப்போ 26 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதையை பற்றி எதுவும் தெரியுமான்னு கேட்பான். அந்த ஸ்டோரி ரொம்ப வருஷமாக சுற்றிக்கிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது இன்னும் கண்டினியூ ஆகுதுன்னு கேள்விப்பட்டேனே அப்படின்னு சகாக்கி கேட்பான். உனக்கு வேற எதுவும் தெரியாதா அப்படின்னு சித்தி கேட்கும். அப்போ மீதி கதை உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு கேட்பான்.
Abolished.
தென் சித்தி எந்திரிச்சு நடந்துக்கிட்டே அதை பற்றி தெரிஞ்சுக்க கரெக்டான டைம் வரும், பொறுமையாக இரு, இப்போ அதை பற்றி நினச்சிக்கிட்டு சீரியஸ் ஆகாத.
I don't think you should take it too seriously.
ஆ உன் அம்மா கிளாஸ் 3ல தான் படித்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
There's a right time for you to find out.
அடுத்த நாள் கிளாஸில் இருந்து சகாக்கி அண்ட் கண்ணாடி போட்ட பையன் வெளியே வருவாங்க. அப்போ சகாக்கி மேலே மிசாக்கியை பார்த்துட்டு நிற்பான். தென் கண்ணாடி கிட்ட வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு போவான். மாடி கதவை திறந்ததும் அவனுக்கு ஃபோன் வரும். அதில் நீ நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்கும். நீ என்ன பேசுற அப்படின்னு சகாக்கி ஆன்சர் பண்ணுவான். நீ ஏதோ பிரச்சனையில் இருக்க அப்படின்னு கண்ணாடி சொன்னா அதான் கால் பண்ணேன், நீ மாடிக்கு போனது அகாசாவுக்கு கோவம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லுவான். அவன் ஏன் கோவப்படணும் அப்படின்னு கேட்பான். நல்லா கேளு சகாக்கி, இல்லாத விஷயத்த தேடாத அப்படின்னு சொன்னதும் நீ எதை பற்றி சொல்கிற அப்படின்னு சகாக்கி கேட்பான்.
What are you talking about?
அது ஆபத்துடா, நீ நேற்று கேட்ட ஸ்டோரியை நான் அடுத்த மாதம் எல்லாத்தையும் உனக்கு சொல்கிறேன், ஸோ இந்த மாதம் அப்படின்னு சொன்னதுமே கால் கட் ஆகிடும். சீன் அப்படியே நைட்டுக்கு மாறும். அப்போ நர்ஸு வாய்ஸில் அன்னைக்கு செத்து போன டீட்டெயில் நீ கேட்டில அப்படின்னு சொல்லும். நீங்கள் எதுவும் கண்டுபிடிச்சிங்களா அப்படின்னு கேட்பான். அவள் பேர் மிசாக்கி, மசாக்கிலாம் இல்லை, மீ அப்படின்னா ஃபியூச்சர், சாக்கி அப்படின்னா பூக்குற பூ. அவங்க ஃபேமிலி நேம் புஜோகா மிசாக்கி. அவளை பற்றி ஏன் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுற? வெயிட் வெயிட், இப்போ சொல்லணும்னு அவசியம் இல்லை, பட் ஒரு நாள் சொல்லு. இப்போ உனக்கு எக்ஸாம்ஸ் வரப்போகுதுல, என் தம்பியும் உன்ன மாதிரி தான் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. 2 பேர் இருக்காங்க, 2 பேருமே பைல்வான் மாதிரி இருப்பாங்க. அவங்க புக்ஸ் பற்றிலாம் கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த காமிக் கதையும் அவங்க படிச்சிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்னு சொன்னதும் அடுத்த நாள் காட்டுவாங்க. எக்ஸாம்ஸ் நடந்துக்கிட்டு இருக்கும். சகாக்கி எந்திரிச்சு வெளியே போவான். வெளியே வந்து பார்த்தா மிசாக்கி நிற்பா. அவகிட்ட போய் நேற்று நீ சீக்கிரமாக எக்ஸாம்ல இருந்து வெளியே வந்துட்ட, உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு கேட்பான். எஸ் I am fine அப்படின்னு மிசாக்கி சொல்லுவா. ஸோ அவனே மிசாக்கி புஜியோகா, செத்த பொண்ணு பேர். மிசாக்கியா? மிசாக்கி என்னோட கசின், நாங்கள் எல்லா நேரமும் ஒன்றா தான் இருந்தோம், ரொம்ப க்ளோஸாக இருந்தோம்னு சொல்லி முடிச்சதும் என் மீதி கதை என்ன சொல்லு அப்படின்னு கேட்பான்.
Misaki was my
உனக்கு யாரும் சொல்லலையா அப்படின்னு கேட்பா. இவனும் இல்லைன்னு சொல்லிட்டு எனக்கு உன்ட்ட ஒன்று கேட்கணும், நான் இங்கே வந்ததுலேருந்து பார்க்குறேன், நம்ம கிளாஸில் எல்லோருமே என் டீச்சர் கூட நீ இல்லாத மாதிரி தான் இருக்காங்களே அப்படின்னு கேட்கும்போதே ஏன்னா நான் இல்லவே இல்லைன்னு மிசாக்கி சொன்னதுமே பயம் வரும்.
They act like because I don't
அந்த ப்ளூ சட்டை ஃபோனில் சொன்னதெல்லாம் நினச்சி பார்ப்பான். Then again கண்டினியூவா அவங்களால என்னை பார்க்க முடியாது கோச்சி, உன்னால் மட்டும்தான் என்னை பார்க்க முடியும்னு உனக்கு தெரிஞ்சா எப்படி இருக்கும், நீ எப்படி ஃபீல் பண்ணுவ, நீ பயப்படுவியான்னு கேட்டதும் அல்லு விடும் இவனுக்கு. ஆனால் இவன் நம்ப மாட்டான். அப்போ ஒருத்தர் வேகமாக வந்து எக்ஸாம்ஸ் நடக்கிற கிளாஸில் ஏதோ சொல்ல கண்ணாடி போட்ட பொண்ணு வேகமாக கூட எடுத்துக்கிட்டு இவங்க நிற்கிற பக்கமாக ஓடி வருவா.
ஆனால் இவங்கள பார்த்துட்டு இன்னொரு சைடு ஓடி போவா. ஸ்டெப்ஸ் இறங்கும்போது ஸ்லிப்பாகி கீழே விழுந்து கொடையோட நுனி அவ தொண்டையிலே குத்தி செத்து போயிடுவா.